சமநீளமுள்ள நான்கு கம்பிகள், அதாவது சமமான நீளம், நீளம்ன்றது சமனாக இருக்குது. அப்போ ஒரு மாறிலியாக இருக்குது. நீளம்ன்றது சமநீளமுள்ள ஒரு நான்கு கம்பிகள் ஒரே இழுவைக்கு உட்படுத்தப்படுகிறது. அப்போ கொடுக்கப்படுற விசையும் ஒரே இழுவையாக இருக்கா, விலையும் உட்படுத்தப்படுகிறது. கம்பியின் இயல்புகள் பின்வருமாறுன்னு தந்திருக்காங்க. அப்போ இதில் என்ன தந்திருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, ஒருத்தர் ஜங்கின் மட்டு, இன்னொருத்தர் தந்திருக்காங்க விட்டம். விட்டத்தை டிஎன்னு போடுறேனே, சரியா? இப்போ ஏ என்ற புள்ளிக்கு என்ன ஜங்கின் மட்டுன்னு கேட்டிங்கன்னா ரெண்டு இல்லை தர பத்தின் பதினொன்று போட்டிருக்காங்க. அதுக்காம் இதுக்கு என்ன போடுவாங்க, மில்லி மீட்டர் கணக்கில் போட்டிருக்காங்க. ரெண்டு ரெண்டாம். அதே மாதிரி விட்டம் எவ்வளவு ஒன்றா இருக்காம். பிக்கு என்னென்னு கேட்டிங்கன்னா ரெண்டா இருக்கும், விட்டம் என்ன ரெண்டா இருக்க போகுது. சிக்கு என்னென்னு கேட்டிங்கன்னா விட்டம் ஒன்று, சாரி ஜங்கின் மட்டம் ஒன்று, ஒன்று தர பத்தின் பதினொன்று. அதே மாதிரி விட்டம் ஒன்று. டிக்கு என்னென்னு கேட்டிங்கன்னா இதுவும் ஒன்று, இதுவும் ரெண்டு. சரியா? இப்போ என்ன ஜங்கின் மட்டும் விட்டமும் தான் சம்மந்தப்படுது. அப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு கேட்டிங்கன்னா இந்த ஜங்கின் மட்டுக்கு சமப்படுத்தி விடணும். இந்த ஜங்கின் மட்டு சமன் என்னென்னு கேட்டிங்கன்னா தகைப்பின் கீழ் விகாரம். தகைப்பின் கீழ் என்னென்னு கேட்டிங்கன்னா விகாரம். தகைப்புக்கு என்ன சமன்பாடுன்னு கேட்டிங்கன்னா எஃப் சிங்கிள் ஏ. விகாரம் என்னென்னு கேட்டிங்கன்னா இ இங்கிள் எல். எஃப் அண்டா விச, ஏ என்றா குறுக்கோட்டு வரப்பு, இ என்றா நீட்சி, எல் என்றா ஆரம் நீளம். அப்போ ஜங்கின் மட்டும் இதுக்கு சமன்பாடு எழுதினா எஃப்ங்கிள் ஏ கீழ் இ எங்கிள் எல். அப்போ ஜங்கின் மட்டு சமன் எஃப்ங்கிள் ஏ தர, இது பிரிபடுறதால தலைகீழாக மாறும், எல் எங்கிள் இ. இதில் என்ன பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா எனக்கு என்ன இதனால தான் இது ஜமீன் சமன்பாடு எடுத்துட்டேன். கேள்வியின் வாசிக்கல, சாரி கேள்வி வாசிப்போம். என்ன கேள்வின்னா பின்வரும் கூற்றுக்களில் எது உண்மையானதுன்னு கேட்குறாங்க. இதில் ஏ மிகப்பெரிய நீட்சி, சி மிகப்பெரிய நீட்சி, பி மிகப்பெரிய நீட்சி, டி மிகப்பெரிய நீட்சி. அப்போ நீட்சியை பற்றி தான் சம்மந்தப்படுத்தணும். நீட்சி எங்கே சம்மந்தப்பட்டிருக்கும்னு கேட்டிங்கன்னா இந்த ஈயோட சம்மந்தப்பட்டிருக்கும். அப்போ இந்த இ நான் எழுவாய் மாத்திரம் இந்த இடத்துல ஏ என்ன ஈ இங்கே கொண்டு வந்துட்டு ஜங்கின் மட்டும் இங்கே கொண்டு வரும். ஏன்னா பிரிக்கிறது அங்கே பெருக்கம் பெருக்கிறது இங்கே வந்து பிரிக்கும். அப்போ இ சமன் என்ன இருக்கும்னு கேட்டிங்கன்னா எஃப் டாட் எல்லுங்கிள் ஏ டாட் ஜங்கின் மட்டா இருக்க போகுது. அப்போ நீட்சி இதில் எஃப்பும் எல்லும் மாறலின்னு உங்களுக்கு தந்துட்டேன். அப்போ நீட்சி என்றது நேர்வீத சமனாக இருக்கும், ஒன்றுங்கள் ஏ வைக்கு சமனாக இருக்கும். ஏ வைர பெருக்கத்துக்கு நேர்மாறு வீத சமனாக இருக்க போகுது இந்த நீட்சி. அப்போ ஏ மையம் பெருக்கி பார்ப்போம். நம்ம முதலாவது ஏக்கு பார்ப்போமா. ஏக்கு பார்த்தோம்டா இ ஏ நேர்வீத சமன் ஒன்றுங்கள் பரப்பு தேவை. எனக்கு என்ன தந்திருக்காங்க, விட்டம் தான் தந்திருக்காங்க. அப்போ ஆறை என்னவா இருக்கும், இதுக்கு இதில் ஆறு என்னவா இருக்கும், அரையா இருக்கும். இதில் ஆறை ஒண்டா இருக்கும், இதில் ஆறு அரையா இருக்கும், இதில் ஆறு என்ன இருக்கும், ஒண்டா இருக்கும். கிட்ட தந்திருக்காங்க, ஒண்டா இருக்க போகுது. அப்படி பார்த்தோம்டா என்ன நடக்கும்னு கேட்டீங்கன்னா எல்லாம் ஒரே பெருமானம் தானே, மில்லிமீட்டர் பத்தின் ஒன்று தானே இருக்கு. சரி, ஜங்கின் மட்டம் எவ்வளவு, ரெண்டு.
தர பத்தின் பதினொன்று வைப்போமே. சரியா? குறுக்கோட்டு பரப்பு என்ன? பை ஆர் வர்க்கம். பை ஆர் வர்க்கம் என்ன? இது இந்த இதானே ஆர், இதான் ஆறையா ஆறு எடுத்திருக்கேன். இதான் ஆறா மாதிரி விட்டத்தை அரைவாசி எடுத்திருக்கேன். அப்போ என்ன? பை ஆர் வர்க்கம். அப்போ ஒன்றுங்கீழ் ரெண்டுண்ட வர்க்கம். அப்போ இஏ சமன் நேர்வீத சமன் ஒன்றுங்கள் ரெண்டு தர பத்தின் பதினொன்று த பை தர ஒன்றின் வர்க்கம் கீழ் நாலின் வர்க்கம். சரியா? அப்போ நாலின் வர்க்கம் மேலே போயிடும், தர நாலு கீழ் ஒன்றா இருக்க போகுது. சரியா? இஏக்கு. அப்போ இபிக்கு போமா? இது பிக்கு பார்ப்போம். இபி நேர்வ சமன் என்னவா இருக்கும்னு கேட்டிங்கன்னா ஒன்றுங்கள் ஜங்கின் மட்டு ரெண்டு பை ஆறவில் ஒன்று தான், அப்போ ஒன்றின் வர்க்கம் தான், அப்போ ஒன்று. சரியா? மில்லிமீட்டர் கணக்கே வைப்போமே. சரி, மில்லிமீட்டரில் வைப்போம் கணக்கு, மில்லிமீட்டரில் வைப்போம், ஒரு மில்லிமீட்டர். சரியா? சீக்கிரம் கேட்போம், ஏன்னா எல்லாம் ஒரே அளவு தான், ஒப்பிட தானே போகிறேன். அப்போ எல்லாமே ஒரே மில்லிமீட்டர்லாம் இருக்குது, அதனால பிரச்சனை இல்லை. இசி நேர சமன் ஒன்றுங்கள் இதே மாதிரி தான் ஒன்று தர அரட வர்க்கம். அப்போ பை அரை மேலே போனால் நாலு, ரெண்டின் வர்க்கம் தானே, பையன் வர்க்கம் பை ஆறு வர்க்கம் தானே, அப்போ மேலே போனால் நாலு தர நாலு. அதே மாதிரி டி என்னன்னு கேட்டிங்கன்னா இடி சமன் நேர்வ சமன் என்னது? ஒன்றுங்கீழ் ஒன்று தர பை ஒன்றின் வர்க்கம். அப்போ ஒன்று தானே, பை ஒன்றின் வர்க்கம் ஒன்று வர்க்கம். இப்போ இதில் இந்த பத்தின் ஒன்று பை எல்லாம் வெட்டி போட்டு பார்த்தோம்டா எப்படி பார்ப்போம்டா, இதில் போடுவோம். சரி, இதில் பார்த்தோம்டா இஏ நேர்வ சமன் ஒன்றுங்கீழ் மேலே வந்துட்டு இந்த இருக்கு இந்த இருக்கு இஏக்கு இந்த ரெண்டு பத்து ஒன்று பையெல்லாம் விட்டுவோம். வெட்டி போட்டு மேலே பார்த்தோம்டா நாலுங்கீழ் ரெண்டு, அப்போ பிரித்து விட்டோம்னா என்ன வரும்? ரெண்டுன்றது வரும். சரியா? இபி நேர்வ சமன் என்னன்னு கேட்டிங்கன்னா ஒன்றுங்கள் ரெண்டாக வரும். இசி என்னென்னு வரும்னு கேட்டிங்கன்னா நாலுன்னு தான் வரும். இந்த பாருங்க, ஒன்று ஒன்றில் விட நாலு தான் வரப்போகுது. இடி என்ன வரும்னு கேட்டிங்கன்னா நேர்வ சாரி நேர்வ சமன் ஒன்று ரெண்டு வரப்போகுது. அப்போ இதில் ஈசி யாரை நீட்சி கூடவா இருக்கும்? இந்த ஈசியில் நீட்சி தான் கூடவா இருக்கும். அப்போ விட என்ன கேட்டிங்கன்னா இந்த ஈஸியாக தான் இருக்க போகுது. அப்போ மிச்ச கணியில் அங்கே போனான்னு கேட்டிங்கன்னா மிச்ச கணியெல்லாம் தேவையில்லை, ஏன்னா ஒப்பிட்டு தானே போகிறேன். நம்ம மிச்சம் எல்லாம் வெட்டுப்பட்டிருக்கும். இந்த பத்தினொன்று பதினொன்று மில்லி மீட்டர் இதெல்லாம் வெட்டுப்பட்டு வெட்டுப்பட்டு பெருமானம் தான் வரப்போகுது. என்னண்டு இதில் வர்க்கத்தில் பெருமானம் தான் வரப்போகுது, அதுவும் தலகளாக வரப்போகுது. இப்போ ஒன்றுங்கள் நாலு, இதில் வர்க்கம் ஒன்று, இதில் வர்க்கம் ஒன்றுங்கள் நாலு, இதில் வர்க்கம் என்ன ஒன்று, இதைத்தான் இதில் போட்டிருக்கேன். சரியா? போட்டு நான் என்ன செஞ்சிருக்கேன்? தலகளாக மாற்றிருக்கேன். திருப்பி விளங்காட்டி திருப்பி இருக்க அதை பாருங்க. சரியா? ஓகே, அதில் என்னென்னா ஈஸி தான் இதில் விடையாக இருக்கும். சரியா?